வணக்கம். புதிதாக கட்டப்பட்டுள்ள திருச்சி பேருந்து நிலையத்தில் என்ட்ரன்ஸ்லேருந்து கடைசி வந்துருங்க. கடைசி நடைமேடை தான் ஏழாவது எட்டாவது நடைமேடை, பிளாட்ஃபார்ம் ஏழு எட்டு. இங்கே தான் டெல்டா மாவட்டங்களுக்கான எல்லா ஊர்களுக்கான பஸ்கள் வந்து எல்லாம் இங்கே தான் நிற்கிது. இங்கே பாருங்கள், சென்ட்ரலைஸ் ஏசி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது டெல்டா மாவட்டம்னா எது? முக்கியமான ஊர்கள் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, அது மாதிரி அனைத்து ஊர்களுக்கும் நீங்கள் வந்து பேருந்துகள் வந்து ஏறணுன்னா கடைசி பிளாட்ஃபார்முக்கு வந்துட வேண்டியதான். ஏழு எட்டு எடுத்தோடனே பாருங்கள், வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி போகணுன்னா இங்கே வந்துடணும். திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி போவோம். இது மாதிரி வந்து ஏன் இப்படி கடைசியாக விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் நின்னீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் பஸ்ஸுலாம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்கும். பின்னாடி நின்றுக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு பஸ்ஸாக போயிட்டே இருக்கும். அதனால தான் இதை வந்து கடைசியில் வச்சுட்டாங்க. என்ன பேருந்து நிலையம் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளாரே ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். பேட்ரி வாங்கின வசதிகள்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், என்னென்ன ஊர்னு பாருங்கள். டெல்டா மாவட்டம் திருவாரூர், டெல்டா மாவட்டம் எல்லா ஊரும். நாகூர் பாருங்கள், நாகூருக்கு பஸ் இருக்குது. எல்லா ஊருக்குமே வந்து பஸ் இருக்குது. பிளாட்ஃபார்ம் வந்து ஏழு எட்டு, இதுதான் கடைசி பிளாட்ஃபார்ம். இதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி ஆம்னி பஸ் ஸ்டாண்டு தான். போன வீடியோவில் இருக்கும் ஆம்னி பஸ் ஸ்டாண்டை பற்றி போட்டிருப்பேன். அதனால் வந்து இது வந்து ஏழு எட்டு கடைசி பிளாட்ஃபார்மு. இங்கே பாருங்கள், என்ன ஊர்? பட்டுக்கோட்டை. டெல்டா மாவட்டங்கள்னு சொல்கிற எல்லா ஊர்களுக்கும் இங்கேருந்து தான் பேருந்துகள் இருக்கும். குடிநீர் வசதிகள் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. பாருங்கள், மன்னார்குடி. மன்னார்குடி போகிறவங்க இங்கே வந்து நின்றுக்க வேண்டியதான். பக்கத்தில் ஸ்டால்லாம் இருக்குது பாருங்கள், சின்ன ஸ்டால்லாம் எல்லாமே ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி தாங்க. ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து டீசெண்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், என்னென்ன ஊருக்கு போகுதுன்னு பாருங்கள். தஞ்சாவூர் அதிகமாக வந்து தஞ்சாவூர் கும்பகோணம் தான் அதிகமாக இங்கேருந்து பேருந்துகள் போகும். அதனால தான் இவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். அதனால தான் பெரிய இடமா விட்டுட்டாங்க. எத்தனை பஸ் வேணால் நின்று அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். மயிலாடுதுறை போர்டை பாருங்கள். காரைக்கால், காரைக்கால் போகணுன்னாலும் இங்கேருந்து தான் பஸ்ஸு. கும்பகோணம் போர்டு பார்த்துக்கிட்டே வாங்க. எல்லா டெல்டா ஊர்களுக்கும் இங்கே தான் கடைசியில் விட்டுட்டாங்க. ஏழு எட்டு பிளாட்ஃபார்ம்.
எதுக்குன்னா இப்போ பெருசாக பெரிய ஸ்பேஸ் விட்ருக்காங்க பாருங்கள். நல்லா எத்தனை பஸ் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். அதெல்லாம் வந்து சிறப்பாக தான் இருக்குது. இதான் வந்து பஸ் ஸ்டாண்டோட எண்டு. பின்னாடி அப்படியே ஆம்னி, அவ்வளோதான். அதோட பஸ் ஸ்டாண்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவுட்ரு ரோடு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் ஒரு இதுக்கும் எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் விட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு பஸ் இந்த இது வந்து ஓட்டுநர் நடத்துனருக்கான தங்கும் வசதி. இது வரைக்கும் அதிகமாக எங்கேயுமே இது மாதிரி செய்கிறதில்ல. ஏன்னா மெயினாக அவங்க தான் பஸ்ஸே ஓட்டிகிட்டு போக போகிறாங்க. அவங்கள தான் ஓய்வு எடுக்க வைக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.